வணக்கம். ம.செந்தமிழன் அவர்கள் எழுதிய விட்டுவிடுங்கள் எனும் நூலில் இருந்து இன்றைய செம்மை மொழி. கனவின் வழியாக எனக்கு ஒரு வழிகாட்டுதல் கிடைத்தது. ஒரு பெரிய கிணறு உள்ளது. அக்கிணறு மிகவும் ஆழமானது என்பதை நான் உணர்கிறேன். ஆனால் அதன் ஆழத்தை நேரில் பார்க்கவில்லை. அக்கிணற்றின் குறுக்கே இரு கரைகளுக்கும் இடையில் ஒரு கம்பு போடப்பட்டுள்ளது. அதன் மீது நான் ஏறி நடக்கிறேன். கிணற்றின் இந்த முனையில் இருந்து மறுமுனைக்கு நடந்து செல்ல வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு உள்ளது. நான் அந்த குறுக்கு கம்பத்தின் மீது நடக்கிறேன். கிணத்தைச் சுற்றிலும் நிறைய மனிதர்கள் இருக்கிறார்கள். நான் கிணற்றின் உள்ளே விழுந்து விடுவேனா, கடந்து செல்வேனா என்ற உணர்ச்சிமயமான எண்ணம் அந்த கூட்டத்தினரிடையே உள்ளது. நான் பாதி கிணற்றினை எந்த சிக்கலும் இல்லாமல் கடந்து விடுகிறேன். அதன் பின்னர் உள்ள பகுதியை கடக்க நினைக்கும்போது எனக்குள் சில எண்ணங்கள் வருகின்றன. கிணற்றின் ஆழம் என்ன? சுற்றிலும் உள்ள மனிதர்களின் உணர்ச்சிகள் எப்படிப்பட்டவை? எவ்வளவு தொலைவு நாம் கடந்துள்ளோம் என பின்னால் பார்க்க வேண்டும். கம்பத்தை பார்த்து கொண்டே நடப்பது இன்னும் துல்லியமாக இருக்கும். இவை போன்ற எண்ணங்கள் எனக்கு தோன்றுகின்றன. இப்போது நான் சற்றே தடுமாறத் துவங்குகிறேன். கிணற்றுக்குள் விழுந்து விடுவேனோ என்ற அச்சம் உருவான மறுகணம் எனக்கான வழிகாட்டுதல் கிடைத்தது. கிணற்றின் கரையில் பெரிய மரம் ஒன்று பளிச்சென மின்னுவதை காண்கிறேன். அது அரச மரம் என எண்ணுகிறேன். அந்த அரச மரம் எல்லாம் வல்ல பேராற்றல் என உணர்கிறேன். அந்த மரத்தின் உருவில் இருந்து எனக்குள் ஒரு கட்டளை அல்லது அறிவுரை வந்து சேர்கிறது. உனது இலக்கு என்னை அடைவதுதான் என்றால் நீ ஏன் அங்குமிங்கும் திரும்பி பார்க்கிறாய்? கிணற்றின் ஆழம், கடந்து வந்த தூரம், கடக்க வேண்டிய தொலைவு, வேடிக்கை பார்க்கும் கூட்டம் இவையெல்லாம் உனக்கு என்ன செய்துவிடும் என நம்புகிறாய்? நீ இங்கு வந்து சேர வேண்டுமானால் என்னை மட்டும் பார்த்து கொண்டு வா. இதுதான் அந்த அறிவுறுத்தல்.
அதன் பின்னர் நான் மிக எளிதாக அந்த கிணற்றினை கடந்துவிட்டேன். எவ்வளவு அற்புதமான வழிகாட்டுதல் இது! பாதி கிணற்றில் நான் தடுமாறாமல் இருந்திருந்தால் கிணற்றை கடந்திருப்பேன். ஆனால் எனக்கு இந்த வழிகாட்டுதல் கிடைத்திருக்காது. நேர்மறை எதிர்மறை ஆகிய இருவகை நிலைகளையும் கடந்து விருப்பம் எனும் ஒற்றைத்தன்மையில் ஒன்றுதல்தான் வாழ்க்கையை கற்றுக்கொள்வதற்கான அடிப்படை. இறையியலாகச் சொல்வதானால் நேர்மறை எதிர்மறை ஆகியவற்றை கடந்து எல்லாம் வல்ல பரம்பொருளிடம் உங்களது எல்லாச் செயல்களையும் ஒப்படைத்து விடுங்கள். இதுதான் எனக்கு கனவின் வழியாக கிடைத்த வழிகாட்டல். நன்றி.